உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம முதல்ல எடுக்கும்போது இந்த கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம நவம்பர் மாத பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். முதல்ல இந்த கோச்சார கிரகங்கள் கடக ராசியில குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரனும் அந்த கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறார். அடுத்து இந்த நவம்பர் மாதத்துல விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் பகவானும் அந்த விருச்சிக ராசியில, கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் சுக்கிரன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய முதல் கிரகத்தின் பெயர்ச்சி. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் அந்த பதினேழாம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல பெயர்ச்சியாகும் போது அந்த புதன் ஆகப்பட்டவர் ஆஹ் பத்தாம் தேதி நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில வக்ரத்தன்மை பெற்று மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றாரு. அதாவது அந்த துலாம் ராசிக்கு அந்த இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம் புதன் பகவான் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வக்ரம் அடைந்ததுனால அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த ஆஹ் இந்த மாற்றங்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியாக ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. அது போக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்களான அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். ஐந்து மாதங்களாக அந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருந்த சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்களினுடைய தன்மைகளும். இந்த மாதம் நவம்பர் மாதம் கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்க என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மிதுன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். அந்த ராசி அதிபதியாகப்பட்டவர் ஆறாம் இடத்துல அந்த பத்து பனிரெண்டாம் தேதி வரைக்கும், அதாவது பத்தாம் தேதி வரைக்கும் அந்த புதனாகப்பட்டவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் வக்ரத்தன்மை பெறுகிறார். அதனால இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை சம்பந்தப்பட்ட நிறைய வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய இரண்டாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறதுனால அந்த வேலை ரீதியான வருமானங்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வருமானமே இல்லை அப்படின்னு கவலைப்பட்ட இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான ஒரு நேரமாகவும் உங்களுடைய அஹ் வருமானம் நல்ல ஒரு அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாகவும் தான் இந்த நவம்பர் மாதம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல அந்த ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட், ஒரு புதிதாக வேலை தேடி அதுல அந்த வேலை கிடைச்சு அங்க உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு வருமானம் அப்படின்றது பலதரப்பட்ட இடத்துல இருந்து அந்த வருமானத்தை எப்படியெல்லாம் பெருக்கணுமோ அது எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெகட்டிவான சில விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் நாங்க வேலை செஞ்சாலும் எங்களுடைய அலுவலகத்திலையும் எங்களுடைய தொழிலையும் எங்களுக்கு தேவையான அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்க மாட்டேங்குது. ஒரு போஸ்டிங்லயே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த போஸ்டிங்க்கு தேவையான மதிப்பும் மரியாதையும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்காது. எப்போதுமே ஒரு அலைச்சலான ஒரு விஷயம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். அது எல்லாமே எங்களுக்கு எப்பதான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். இதுதான் இவங்களுடைய நெகட்டிவான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா திரும்ப திறமை இருக்கிற இடத்துல அங்க ஒரு அங்கீகாரம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். இவர்களுக்கு தேவையான ஒரு அங்கீகாரமும் ஒரு மதிப்பும் ஒரு நல்ல ஒரு உத்தியோக அந்தஸ்தும் இந்த நவம்பர் மாதம் கிடைப்பது கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த ராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட சில சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு உண்டான ஒரு நேரம். இரண்டாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறாரு. அதே சமயத்துல இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கலத்திராதிபதியும் அடுத்து கர்மஸ்தானாதிபதியும் கூட அந்த குரு பகவான் இந்த இரண்டு இடத்திற்கும் ஆன உரியவர். அந்த இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றங்களும் புதிதாக ஒரு தொழில் வாய்ப்புகளை அமைத்து கொடுப்பதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கு. குடும்பம் ரீதியான சில சண்டை சச்சரவுகள்லாம் இந்த மாதம் சுமூகமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். விவாகரத்து வரைக்கும் சென்ற குடும்ப நிலவரங்கள் கூட இந்த மாதத்துல சமாதானம் அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ரொம்ப வருஷமா பேசாமலேயே இருக்கிறோம், நானும் என்னுடைய கணவரும் பேசாம இருக்கிறோம், எங்களுடைய மனைவி அதாவது நானும் என் மனைவியும் பேசாம இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த மாதத்துல இரண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை இந்த குரு உச்சம் பெற்ற குரு கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு. இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள், குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சிகள், வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்திற்கு தேவையான சில இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போடுறது, குழந்தைகளுக்கு தேவையான எதிர்கால முதலீடுகளை செய்யறது, இது எல்லாமே இந்த மிதுன ராசி என்பர்கள் அந்த குடும்ப ரீதியான சில வளர்ச்சிகளை அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு தருணத்திற்காக தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் ரொம்ப ஏங்கி போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடம் ஐந்து வருடங்களாக ஒரே வீட்டுல இருந்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில கூட இருந்திருப்பாங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். இந்த மாதத்துல அது அப்படியே ஒரு டோட்டலா சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான ஒரு மா நேரமாகவும் அந்த மாற்றங்கள் நிலைத்து நிற்குமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு நிலைத்து நிற்பதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இனிமே நீங்க எந்த விதமான குடும்பம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை பத்தி தேவையில்லாம நெகட்டிவா யோசிக்க வேண்டிய ஒரு அவசியம் அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு ஏமாற்றங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அதாவது எவ்வளவோ வரன் வந்தாலும் கடைசி நேரத்துல ரிஜெக்ட் ஆயிடுது, அந்த வரன் எங்களுக்கு அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பே இல்லை அப்படின்ற மாதிரியான அந்த திருமண வரன்களை தேடுறதுக்கு உண்டான ஒரு நேரத்துல ஒரு நெகட்டிவான சில விஷயங்கள் எங்களுக்கும் நடந்துருது. வீட்டுல இருக்கிறவங்களே ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கு அந்த வரன்களை அமைக்க முடியாதபடி சில ரிஜெக்ஷனை கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளுக்கு இந்த மாதம் ஒரு நிவர்த்தியை கொடுக்க போகுது. இந்த மாதத்துல அமையக்கூடிய சில வரன்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை, நல்ல ஒரு அந்தஸ்தான ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல புதன் ரிவர்ஸ்ல வர்றாரு இந்த மாதத்துல. அதனால பிரிந்து போன காதல் உறவுகள் எல்லாமே மீண்டும் சேருவதற்குண்டான ஒரு நேரம். அதே ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று வர்றதுனால அந்த காதல் உறவுகள் திருமணமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய குடும்ப உறவுகள் அந்த திருமணத்திற்கு உண்டான முழு சப்போர்ட்டும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முழு ஆதரவும் கொடுப்பதற்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்துல தொழில் ரீதியான சில உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதை அங்கீகாரம், உங்களுடைய ப்ராடக்ட் நல்ல ஒரு பிராண்டடா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதே அதே சமயத்துல மார்க்கெட்ல நல்ல ஒரு வேல்யூபிள் ப்ராடக்டா மாறுவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரீட்டைல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், ஒரு ஒரு பொருளை வாங்கி விற்கக்கூடிய நபர்கள், எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதே சமயத்துல வெளிநாடு வெளியூர் மாநிலங்களுக்கு உண்டான பொருட்களை ஆன எக்ஸிக்யூட் பண்றதுக்கு உண்டான சில முயற்சிகளை செய்யணும். செஞ்சீங்க அப்படின்னா அதுல ஒரு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு அமைப்பாகவும் தொழில் ரீதியான முன்னேற்றங்கள், வருமானங்கள் எல்லாமே இரட்டிப்பாகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அடுத்து ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் மிதுனராசி என்பவர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஆடிட்டிங், அட்வொகேட், அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அந்த காவல்துறை இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவோ இல்ல பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய பேக் அண்ட் ஒர்க்ல ஒரு பெரிய ஒரு கிரைம் பிரான்ச்சு இருக்கு அப்படின்னா அந்த கிரைம் பிரான்ச்சுக்கு உண்டான முக்கியமான ஒரு தகவல்களை கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல்ஸாகவும் இருப்பாங்க. இந்த ப்ரொஃபஷனலா வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளுக்கு மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு உச்சம் மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய வேலை, உங்களுடைய ப்ரொஃபஷனல் ஜாப் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை அடைவதற்கு உண்டான ஒரு நேரம். அட்வொகேட்ஸ் எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த ஒரு பதவி, இது வரைக்கும் ஒரு லாயர்ன்ற ஒரு அங்கீகாரமே இருக்காது, ஒரு அசிஸ்டண்டாகவே நீங்க வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய ஆஹ் அதாவது ஆடிட்டர்ஸ் கீழே வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள், அசிஸ்டண்டா வேலை பார்க்குறவங்க அதற்குண்டான ஒரு தகுதியை பெறுவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் நவம்பர் மாதம் அந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, இந்த தசாபுத்தி பலன்கள் தான் நிறைய பேருக்கு அதிகப்படியான தொந்தரவை கொடுக்குமே. இந்த கோச்சார கிரகங்கள் நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்குது அப்படின்ற பட்சத்துல ஆனாலும் எங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நடக்காமலே இருக்கு அப்படின்றதுக்கு முக்கியமான காரணமே அந்த திசாபுத்தி தான். அதை பார்த்து நீங்க உங்களுடைய அஹ் ஜாதக ரீதியான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்கும். அதை பார்க்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.